Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. சீதாப்பழம் சாப்பிடுவதால் இத்தனை நன்மைகளா? கிராமங்கள்ல மட்டுமல்ல, நகரங்கள்ல கூட 1980களில் நாடு ஃபுல்லா நிறைஞ்சிருந்ததா இந்த சீதாப்பழ மரமும் கொடுக்காப்புளி மரமும். காசு கொடுக்காம இலவசமா சாலையோர மரங்களை கிடைக்கக்கூடிய இந்த சுவை மிகுந்த பழங்களை சிறுவர்கள் எல்லாம் தேடி தேடி சாப்பிடுவாங்க. சிறுவர்கள் போற வழிகள்ல பாக்குற இடங்கள்ல எல்லாம் அந்த மரங்களுடைய கனிகளை காய்களை கவர்ந்து ஒழித்து நின்று ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுறது எல்லாம் உடல் நலத்துக்கு நன்மை செய்யும் அப்படின்றதுதான் உண்மையானது. வெறும் சுவைக்காக மட்டும் சிறுவர்களால அதிகம் இது விரும்பி சாப்பிடப்பட்டது. வசதி இருக்க சிறுவர்கள், வசதி இல்லாத சிறுவர்கள் அப்படின்ற பாகுபாடு இல்லாம எல்லாருமே விரும்பி உண்ட இது எல்லாமே இன்னைக்கு கடைகள்ல அரிதா கிடைக்குது. பாக்கெட்ல அடைச்சு வச்சு அதுக்கு ஒரு விலை வந்து போட்டு பள்ளி பருவத்துல ஓசில பறிச்சு தின்னவங்களுக்கு இது புதுசா இருந்தா கூட அதான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து தங்க பிள்ளைங்க கிட்ட கொடுக்கும் போது அவங்க இதை அலட்சியமா மறுத்துறத தலைமுறையா இப்ப மாறிடுச்சு. சீதாப்பழம் ஊழ சதை இருக்கா, நடக்கவே கஷ்டமா இருக்கா? சீதாப்பழம் சாப்பிடுங்க, அப்புறம் நடக்க மாட்டீங்க, ஓடிட்டே இருப்பீங்க. சீதாப்பழம் சின்ன வகை மரமா வளரக்கூடிய தன்மை இருக்கு. தண்டுகள் மூலமா விதைகள் மூலமாகவும் எளிதில் எல்லா இடத்துலயுமே வளர தன்மை இருக்கு. விட்டமின், புரதம், இரும்பு சத்து அதிகமா இருக்கு சீதாப்பழத்துல. ரொம்ப உயர்வான மருத்துவ பலன்களை இது கொண்டது. அதனாலதான் நம்ம அதிகம் யூஸ் பண்றது இல்லைன்னு சொல்லலாம். இதோட பலன்களை நல்லா தெரிஞ்ச மேலை நாட்டு மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் அதிக அளவுல நம்ம கிட்ட இருந்து இறக்குமதி செஞ்சு மருந்து பொருட்கள் தயாரிக்கிறாங்க. நம்ம யூஸ் பண்ண இதனுடைய பலன்களை அனுபவிக்காட்டாலும் சீதாப்பழத்தை அதிக அளவுல வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சு சில பொருளாதாரத்துல வளமான பலன்களை அடைகிறாங்க. custard apple அப்படின்னு ஆங்கிலத்தில் அழைக்கப்படக்கூடிய சீதாப்பழத்துடைய மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
tamiltv.com.
இதயம் காக்கும். சீதாப்பழத்துடைய தோலை நீக்கி விதைகளை எடுத்துட்டு சதை பகுதியை அப்படியே இல்லைன்னா ஜூஸா குடிச்சிட்டு இருந்தோம்னா இதய நோய்கள் யாவும் அணுகாது. காச நோயை குணப்படுத்த, நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும். ஆரம்ப நிலை காசநோயை உடலில் இருந்து நீக்கும் மற்ற வகை காசநோய்களை கட்டுப்படுத்தும் ஆற்றல் மிக்கது. ஊளை சதை குறைக்கும். உடல் எடை குறைய, ஊழ சதையை குறைச்சு உடலை மெலிதாக்கி வனப்புடன் திகழ சீதாப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வர்றதும் விரும்பிய பலன்கள் கிட்டும். கோடை தாகம் நீக்கும், நா வறட்சி போக்கும். கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய அதீத தாகம், நாக்கு வறட்சி இதை எல்லாத்தையும் போக்கி உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய தன்மை மிக்கது சீதாப்பழம். பெரிய ஆபரேஷன் ஆகி அதிக விரயம் கொண்ட மருந்துகள் உட்கொள்வதனால உடல் உள் உறுப்புகளை ஏற்படக்கூடிய புண்ணுகளை ஆத்தும். மேலும் ஊற வச்ச வெந்தயத்தோட சீதாப்பழத்தை சாப்பிட குடல் புண்ணும் ஆறும். மலச்சிக்கல் நீங்க சீதாப்பழம் சாப்பிட்டு வர்றதுனால மலச்சிக்கல் நீங்கும். இரத்த சோகை. சீதாப்பழத்துல இருக்கக்கூடிய இரும்பு சத்து சத்து பொருட்களால உடல்ல ரத்தத்தை சுத்திகரிச்சு இரத்த சோகை நோயை போக்கும். மேலும் உடல் சோர்வை போக்கி உடலுக்கு புத்துணர்வு தரும்.
மனநோய் குணமாக சீதாப்பழத்தை இஞ்சிச்சாறு கருப்பட்டியோடு சேர்த்து சாப்பிட்டு இல்லைன்னா தனியாக சாப்பிட்டு வந்தோம்னா பித்தம் தெளிஞ்சு மனநோய் குணமாகும். உடல் வலுப்பெற சீதாப்பழத்தை திராட்சை பழசாறு கலந்து ஜூஸாகவும் குடிச்சிட்டு வரலாம். நைட் டைம்ல சாப்பிட நல்ல தூக்கம் வரும். சீதாப்பழத்தோட எலுமிச்சை சாறு சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீர் கடுப்பு நீங்கி சிறுநீர் சீரா வெளியேறும். மற்ற பலன்கள்: தலையில அதிகமா தொல்லை கொடுக்கக்கூடிய பேன்களை ஒழிக்க சீதாப்பழத்திலிருந்து கூந்தல் தைலம் தயாரிக்கிறாங்க. சீதாப்பழத்தை பூண்டு சேர்த்து அரைச்சு தேமல் மேல பூசிட்டு வந்தோம்னா தேமல் மறையும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.